முடிமன் சார் வணக்கம், கேக்குதா?
வணக்கம் சார்.
Right sir. Sengottaiyan ஒரு பக்கம் இருக்காரு, இன்னொரு பக்கம் மூன்றாவது மிகப்பெரிய அணின்னு டிடிவி சொல்றாரு. ஆனா திரு ஓ பன்னீர்செல்வம் இன்னமும் playing cards close to his chest. நான் பதினைந்துக்கு அப்புறமாக ஒரு முக்கிய செய்தி இருக்கு, கழகமாக மாறக்கூடும்ன்ற விஷயம்லாம் பேசுறாங்க. நம்ம பஸ்ஸை ரொம்ப தூரம் போக விட்டு மிஸ் பண்ணிட்டு வேடிக்கை பார்க்குறோமா? அப்படி ஒரு மூன்றாவது அணி அமைந்தால் அது என்ன பலம் பொருந்திய அணி? அது வந்து ஒரு அதிமுக திமுகவுக்கு மாற்றாக பலம் பொருந்திய அணியா மாறிடுமா? மக்கள் அதை நம்புவாங்களா? அது வெற்றி பெறுமா?
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
நீங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க. மூன்றாவது அணி என்று ஒன்று அமைந்தால் அது தமிழ்நாட்டு அரசியலில் எடுபடுமா என்ற கேள்வி உங்களிடம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களிடம் அனைவரிடத்திலும் இருக்கிற ஒரு கேள்வி.
ம் ம் ம்
அந்த கேள்விக்கு ஏற்கனவே விடை கிடைத்திருக்கிறது. இப்போது மட்டுமல்ல, பல நேரங்களிலே கிடைத்திருக்கிறது. மூன்றாவது அணி என்பது ஒரு முன்னேறாத அணி, தேர்தலுக்கு பிறகு அது முடங்கி போகிற அணி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பல முறை நிரூபித்திருக்கிறார்கள்.
ம் ம்
அது எங்களுக்கும் தெரியும்.
ம்
அதை நாங்கள் மிகவும் கவனமாக இருக்கிறோம்.
ம்
அப்படி ஒரு நிலைப்பாட்டை எந்த நிலையிலும் நாங்கள் எடுத்துவிட மாட்டோம். எடுக்கிற எண்ணமும் எங்களுக்கு இல்லை.
ம்
அண்ணா திமுக ஒன்றிணைய வேண்டும்.
ஓகே.
புரட்சி தலைவர் உருவாக்கிய இந்த இயக்கம் தேர்தலை சந்திக்கிற போது பலமுள்ள ஒரு இயக்கமாக சந்திக்க வேண்டும்.
ம் முடிமன் சார், ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் செங்கோட்டையன் இதே வார்த்தைகள் தான் சொன்னாரு, இதே வார்த்தைகள் அட்சர பிரசக மாறாம பேசினாரு.
மாபெரும் சொல்லுங்க.
இன்னைக்கு தவெக போயிருக்காரு. அப்போ நிலை மாற்றம் ஓபிஎஸ்க்கு இருக்குமா?
இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ம்
அதாவது எங்களுடைய தலைவர் புரட்சி தலைவர் பாடிய ஒரு பாடல் உண்டு.
ம்
தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றே எங்கள் செல்வம்.
ம்
அந்த பாடல்ல ஒரு வரி வரும்.
ம் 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 ம்
தென்பாங்கு தென்றல் பண்பாடும் நாட்டில் தீராத புயல் வந்ததேனோ என்று சொல்வதை போல, தென்பாங்கு தென்றல் பண்பாடிய அண்ணா திமுக என்ற மாபெரும் கழகத்தில் தீராத புயலாக எடப்பாடி பழனிசாமி எழுந்து நின்றதால் அனைவரையும் அடித்து ஒதுக்கி இன்றைக்கு செங்கோட்டையன் போன்றவர்கள் அடையாளம் இழந்து விடுவோமோ என்று பயந்து ஒரு புதிய முகவரியை தேடி போயிருக்கிறார்களே தவிர வேறொன்றும் இல்லை.
ம் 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 ம்
அண்ணா திமுக என்பது எடப்பாடி அவர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, அது அனைவருக்கும் சொந்தமானது.
ம் ம்
புரட்சி தலைவரை நேசிக்கிற அனைத்து தொண்டர்களுக்கும் சொந்தமானது என்பதை எடப்பாடி உணர வேண்டும் என்றுதான் நாங்கள் இன்றமும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருப்போம்.
ம் ம்
அவர் ஏற்றுக்கொள்கிற வரை, அவர் மனம் மாறுகிற வரை எங்கள் நிலைப்பாடு என்பது மாறாது.
ம்
நாங்கள் மூன்றாவது அணி என்ற சிந்தனை எங்கள் உள்ளத்தில் இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை, அதிலே மாற்று கருத்தும் இல்லை.
ஓபிஎஸ்.
அண்ணன் செங்கோட்டையன்
ஆனா டிடிவி அவர்கள் சொல்லுவது என்ன, நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்போ? ஏன்னா நம்ம குரு பூஜையில சந்திக்கிறோம், மூணு பேர் பேசுறாங்க, அதுக்கப்புறம் இப்போ நீங்க எங்க நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை, நாங்க இதை தொடர்பு பண்ணலாம். ஐயா இன்னும் ஆறு மாசத்துல தேர்தல், நாம இன்னும் கழகம் கூட இல்லை, ஒரு அமைப்பாக தான் இருந்துகிட்டு இருக்கோம், சட்ட சிக்கல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
இன்னமும் நாங்க சொல்லுவோம் கேட்போம்னா பொதுக்குழு அவங்க பக்கம் இருக்கு, ஆயிரத்திற்கு அதிகமான பேர் அங்க இருக்காங்க. ரொம்ப தெளிவா சொன்னாரு அக்னீஸ்வரன் பேசும்போது, நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, தமிழ்நாட்டுல ஐம்பது வருடங்களா திமுக வர்சஸ் அதிமுக தான், நீங்க என்ன வேணாலும் வெளியே இருந்து சொல்லலாம். இன்னைக்கு ரெட்டை இலை யாரிடம் இருக்கிறது, சின்னம் யாரிடம் இருக்கிறது, இதெல்லாம் கேள்வியா வைக்கிறாரு.
நான் தம்பி அக்னீஸ்வரன் சொல்வதை கருத்தில் நூறு மடங்கு அதிகமாக இருந்து சொல்கிறேன். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் அண்ணா திமுக திமுக அதிலும் முதலிடத்தில் இருப்பது அண்ணா திமுக.
ம்
அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது, இன்னைக்கும் கிடையாது, என்னைக்கும் கிடையாது.
ம் ம் ம்
ஆகவே நான் அண்ணா திமுக என்பதில் உறுதியாக இருக்கிறேன்.
ம்
ஆனால் தம்பி அக்னீஸ்வரன் சொல்லியதை போல
ம்
செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டு வெளியே வந்தார்?
ம்
நான் இன்றைக்கு செங்கோட்டையனை ஒரு மனிதனாக கூட பார்க்கிற ஒரு மனப்பக்குவம் எனக்கு வர வரமறுக்கிறது.
ம் ம் ம்
காரணம் என்ன? அரசியலில் ஒரு அசிங்க பிறவி என்பதை நீங்கள் இன்றைக்கு பெயரெடுத்திருக்கிறீர்கள். நாற்பது ஆண்டு கால ஐம்பது ஆண்டு கால அரசியல், அவர் காலத்திலே நானும் அரசியல் செய்தவன்.
ம் ம்
அவர் பொறுப்புகளை வகித்தார், பொறுப்புகளை வகித்திருக்கிறார். இந்த கட்சியில பல பலன்களை பெற்றிருக்கிறார்.
ம்
என்னை போன்ற தொண்டர்கள் இன்னமும் எந்த பிரதிபலனும் எதிர்க்காமல் இருக்கிறோம்.
ம்
எங்களுக்கு பல பிரச்சனைகள், பல நெருக்கடிகள் அத்தனை இருந்தும் நாங்கள் இன்னும் கழகத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
நீங்கள் ஒரு நியாயவாதியாக இருந்திருந்தால், ஒரு அண்ணா திமுகவின் புரட்சி தலைவரை நேசிக்கிற ஒரு தொண்டனாக இருந்திருந்தால், ஒரு நாட்டை ஒரு விரும்பத்தகாத ஒருவன் கைப்பற்றி விட்டால் அந்த நாட்டை அவனிடமிருந்து மீட்பது முக்கியமா, இல்லை அந்த நாட்டையே அழிப்பது முக்கியமா?
ம் ம்
நீங்கள் அண்ணா திமுகவை அழிப்பதற்காக நேற்று முளைத்த காளான்களை போல ஒரு கட்சியிலே போய் தன்னை இணைத்துக் கொண்டு நான் இந்த கட்சியை முன்னேற்றுவேன் என்று சொல்கிறீர்களே, வெட்கமாக இல்லை உங்களுக்கு?
ம் ம் அப்படியே கொஞ்சம் திரும்பி பார்ப்போமா சார்?
இதை பார்த்து இந்த நாடு வெட்கப்படுகிறது.
நாம கொஞ்சம் அப்படி திரும்பி பார்ப்போம். ஓபிஎஸ் தரப்புல எத்தனை பேர் இருந்தாங்க, இன்னைக்கு அவர்கள் எந்த இடத்துக்கு போயிருக்காங்க? அதாவது எங்களுடைய நிரந்தர எதிரின்னு சொன்ன திமுக முகாம்லயே பல பேர் போயிருக்காங்க. அப்ப வராத கோபம் இன்னைக்கு செங்கோட்டையன் போயிட்டாரு சார், எங்களுக்கு ரொம்ப கோபமா இருக்குன்னு சொல்வது ஆச்சரியமா இருக்கே. அப்பெல்லாம் நம்ம ஒரு அமைதி காக்கல.
இல்ல,
சமீபத்தில் கூட பார்த்தோம், போய் யார் இணைஞ்சாங்க, என்ன பதவி அங்க கொடுக்கப்பட்டதுன்னு.
அதைத்தான் சார் நாங்க சொல்றோம்.
ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து பிறந்த குழந்தை.
ம்
அண்ணா திமுக திமுக என்பது ஆரிய எதிர்ப்பு என்ற உணர்வில், திராவிடம் என்ற உணர்வில் பிறந்த குழந்தைகள்.
ம் ம்
அந்த குழந்தைகளில் இங்கே இருப்பவர்கள் அங்கே இருக்கலாம், அங்கே இருந்தவர்கள் மாற்று மாற்று சில கருத்து வேறுபாடுகளால் இங்கே போயிருக்கலாம்.
ம்
அதுவெல்லாம் பிரச்சனை அல்ல. இன்றைக்கு திமுகவை முழுமையாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அண்ணா புரட்சி தலைவரால் வளர்க்கப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு திமுகவில் இருக்கிறார்கள். இன்றைக்கு திமுக ஆளல, அண்ணா திமுக தான் ஆண்டுகிட்டு இருக்கு.
ம்
இன்றைக்கும் எம்ஜிஆர் தான் ஆண்டுகிட்டு இருக்காரு, வேற யாரும் ஆளல. அதை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு திமுகவில். நீங்கள் சவுத்ல திருநெ தூத்துக்குடியிலிருந்து எடுத்துக்கோங்க, சென்னை வரைக்கும், சேகர் பாபு வரைக்கும் அத்தனை பேரும் அண்ணா திமுகவில் புரட்சி தலைவரால் வளர்க்கப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு திமுக இருந்து ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க.
ஆ
இது வேற விஷயம். ஆனால் இந்த கட்சி நான் கேட்கிறேன்,
அப்போ அப்போ ஓபிஎஸ் அங்க போயிடுவாரா சார்? ஓபிஎஸ் அங்க போயிடுவாரா
எப்படி எங்க
திமுகல?
சார், நாங்கள் இன்றைக்கும் அண்ணா திமுக, நாங்கள் அண்ணா திமுக புரட்சி தலைவர் இயக்கத்தில் இருக்க வேண்டும் என்று இப்பவும் விரும்புகிறோம்.
முடிச்சிட்டோம். ரைட்டு,
இல்ல வித்தியாசமே இல்லைன்னு சொன்னீங்களே, அங்க போறது இங்க போறது வித்தியாசமே இல்லை, அங்க பதினஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு
நிச்சயமாக அப்படி ஒரு எண்ணம்
சார் சார் அவர் அவர்
மறைமுக தகவல் ஓபிஎஸ்.
போயிருக்கிறவர்
இல்ல நான் வேற ஒரு துணையில பேச
பேசட்டும் சார்,
பலர் பலர்
முடிச்சிட்டோம்.
அவர் வெளியில இருந்து பேசுறார்
அவர் முடிச்சிட்டோம்,
போயிருக்கிறார்கள்,
சார், அவர் பேசட்டும், நீங்க பேசுங்க அப்புறம்.
வெளியில இருந்து பேசுறாரு. முடிவன் சார், நான் உங்ககிட்ட அதான் கேள்வியா வைப்பேன்.
பலர் போயிருக்கிறார்கள் என்பதைத்தான் அவருக்கு சொல்லுகிறேன்.
உங்களுடைய ஆதங்கம் எனக்கு புரிகிறது.
போயிருக்கிறவர் போயிருக்கிறவரை பற்றி ஒரு கொள்கை உடன்பாட்டில் போயிருக்கிறவர்களை பற்றி நான் பேசவில்லை.
நம்ம ரியாலிட்டிக்கு வருவோம். ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்
நீங்கள் அங்கே சென்றிருக்கிறீர்களே, எந்த அடிப்படையில் சென்றிருக்கிறீர்கள்? நேற்று அந்த கட்சிக்கென்று என்ன, அந்த கட்சி யார்? விஜய் என்பவர் யார்?
சார், உங்களுடைய கோபம் எனக்கு புரியுது.
ஒரு சிறை பின்புலத்தை தவிர அவருக்கு என்ன அரசியல்?
ஆனா இதே செங்கோட்டையன் மேல நம்ம என்ன ஒரு கரிசனம், அவர் குரல் எழுப்பியிருக்காரு, அதற்கு பதில் சொல்லவில்லை எடப்பாடியார் நம்ம பேசுறோம். ஆஹ் குரு பூஜையில சந்திச்சு விரைவில் பாருங்கள் ஒரு சிரித்த முகத்தோடு மூவருமாக சேர்ந்து ஒருங்கிணைப்புக்கு பாடுபடும். ஒருங்கிணைப்புக்கு வாய்ப்பு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாரு, செங்கோட்டையன் போயிட்டாரு. இதுல கோபப்படுவதற்கு என்ன இருக்கு உங்களுக்கு?
சார், தம்பி அக்னி நல்லா கேட்டாரு, மிக அற்புதமான ஒரு கேள்வி. அவர் என்ன சார் ஒருங்கிணைப்புக்காக செஞ்சாரு?
ம்
எந்த இடத்துல உட்கார்ந்து ஓபிஎஸ் பேசினாரு?
ஆ
எந்த இடத்துல உட்கார்ந்து சசிகலா அம்மாட்ட பேசினாரு?
ம்
எந்த இடத்துல உட்கார்ந்து டிடிவி கிட்ட பேசினாரு?
முடிமன் ராமசாமி, இதற்கு அப்புறம் அதிமுக வர்சஸ் திமுக தான் போட்டி, தவெக வர்சஸ் திமுக தான் போட்டினா எங்க சார் இருக்காரு ஓபிஎஸ்? என்னதான் சார் பண்ண போகிறார்? இன்னமும் அடுத்தவர்களை பார்த்து அதற்கான அரசியலை தகுந்தபடி பண்ணணும்னா எப்படி, where is the place to லீடுன்ற கேள்வி பல அதிமுக அதிருப்தியாளர்கள்ட்ட இருக்கலாம் இல்லையா?
சார், அதாவது இப்ப என்னன்னா, இப்போ நானும் அண்ணன் துரைகருணா போன்றவர்களோ இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்ற கொதிப்பில் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
சும்மா எடப்பாடிக்காக வந்து உட்கார்ந்துகிட்டு நீ அப்படி பண்ணிடுவியா இப்படி பண்ணி, தம்பி மணிகண்டன் மாதிரி வாழ்க்கையில இப்படி பேசுற ஆட்கள் நாளைக்கு உட்கார்ந்து பேச முடியாது, தெரிஞ்சுக்கிடுங்க.
ரைட் ரைட் அந்த அரங்கத்திலே நாங்க கண்டிச்சிருக்கோம், நிகழ்ச்சியிலே அது வேண்டாம்னு சொல்லியாச்சு.
எடப்பாடி தான் மனுஷனா? அதெல்லாம் நீங்க இந்த இந்த தம்பி இந்த மாதிரி இந்த மாதிரி சவால் விடுற வேலை எல்லாம் வச்சுக்கிடாங்க, சவால் விட்டு பேசுற வேலை எல்லாம் வச்சுக்கிடாங்க.
தகு தடித்த வார்த்தைகள் தவறு. ரைட், கேள்விக்கு பதில் வச்சு முடிச்சிடும்,
எஸ் எஸ் எஸ்
என்ன தம்பி, தம்பி யாரையும் சந்திக்கிற தைரியம் எங்களுக்கு உண்டு, அதை பாத்துடுங்க.
நேரம் கம்மியா இருக்குன்னு ரெண்டு பேர் பேசணும். ரைட் ரைட், வாங்க நம்ம கேள்விக்குள்ள வச்சு முடிச்சிருவோம்.
எங்க சந்திக்கணும் சந்திப்போம் தெரியுமா?
ரைட்
சும்மா சும்மா இந்த உதாரணம் விட்டுட்டு கூடாது. ஒருத்தர் அவர் என்ன பேசுறாரு இந்த சார், இந்த இயக்கத்துல இந்த இயக்கத்துல எழுபத்தி ரெண்டுல திண்டுக்கல் தேர்தலில் பயணிச்சவர் சார் அவரு.
ரைட் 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 right Mudiman sir, நம்ம சப்ஜெக்ட்குள்ள வந்துருவோமே. ம் ம் ரைட்
அவரை பத்தி ஒரு தெரியுமா? திண்டுக்கல் தேர்தலில் அந்த அங்க அங்க நடந்த கொலை கேஸ் நடக்கும் போது பக்கத்துல நின்னவர் சார் அவரு.
ரைட்
இந்த இயக்கத்துக்காக இவ்வளவு பாடுபட்டிருக்காருன்னு தெரியுமா?
ரைட்
அப்படிப்பட்ட ஒரு மனிதன் பேசுறாருன்னா நீங்க தயவு செய்து கொஞ்சம் பக்கத்துல இருந்து கேளுங்க. அவங்க எல்லாம் மூத்தவர்கள், என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்றாங்க.
right ரைட் ம்
அவர் ஏதாவது எடப்பாடி பத்தி குறை சொன்னாரா?
ம் ம் ம்
இப்ப கூட எடப்பாடிய நண்பர் தான் சொல்றாரு, எடப்பாடி இப்படித்தான் செய்யணும்னு சொல்றாரு.
ரைட்.
சொல்லுங்க சொல்லுங்க
உரிமை, அதாவது எங்களை
நம்ம நம்ம சார் சார்
சார், கருத்துக்கு வாங்க
போன்றவர்களுக்கு சொல்லுவதற்கு உரிமை இருக்கிறது.
ஓபிஎஸ் செய்ய வேண்டியது என்ன? நம்ம முடிச்சிருவோம் சார், நேரம் இல்லை, நேரம் இல்லை. நம்ம நம்ம இன்னும் ரெண்டு பேர் பேசணும்.
நாங்கள் உரிமை உள்ளவர்கள், நாங்கள் உரிமை உள்ளவர்கள்.
ரைட்,
எடப்பாடி என்ன யாரை வேண்டுமானாலும் சட்டத்தை பிடித்து கேட்போம்.
சார். இப்படி சண்டை போட்டீங்கன்னா எப்படி சார்
செங்கை செங்கை இருங்க சார், அவர்
அண்ணா திமுக
அதிமுக ஒன்னாகும்?
முடிச்சிட்டோம். ரைட், அவர் முடிச்சிட்டோம்.
விடுங்க.
இல்லை இல்லை,
சார், அதுதான் அதைத்தான் சார் சொல்லிட்டு இருக்கா.
இப்படி சண்டை போட்டீங்கன்னா அதிமுக இன்னும் ஆறு மாசத்துல தேர்தல் சார்.
ரைட் செங்கை சார், அமைதி அமைதி. அவர் அவர் நேரம் முடிச்சோம், அடுத்து வரணும்.
இப்படிப்பட்டவர்களால் தான் இப்படி போய்கிட்டு இருக்கு.
ரைட்
எடப்பாடிக்கு இல்ல, எடப்பாடிக்கு அறிவுரை சொல்றதுக்கு இவங்க தயாரா இல்ல.
ரைட் ம்
இவங்களை மாதிரி ஆட்கள் வந்துகிட்டு யார் இந்த இந்த மணிகண்டன்? நான் கேட்கிறேன், இந்த மணிகண்டன் யாரு? அண்ணா திமுக என்ன சம்பந்தம்?
ரைட் சார் சார் நம்ம நீங்களும் தனி மனித தாக்குதலுக்கு போக வேண்டாம், நம்ம சப்ஜெக்ட்குள்ளேயே இருந்துருவோம்.
என்ன பேசுறாரு அவரு? பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து வந்தவர், பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து வந்துட்டு அண்ணா திமுக பத்தி பேசுறாரு.
ரைட்டு, நன்றி. ரைட்டு முடிவன், ரைட் ரைட், நன்றி நன்றி முடிமன், நன்றி நன்றி.
புரட்சி தலைவர் யாருன்னு தெரியுமா உனக்கு? என்ன பேசுற நீ? யாரை பத்தி பேசுற?
நான் புரிஞ்சுக்கிறேன். நான்
நான் திரும்பவும் சொல்றேன், எச்சரிக்கா பேசணும்.
ரைட் ரைட், நன்றி நன்றி.
வாய் தவறுச்சுன்னா வார்த்தைகளை விட்டா அள்ள முடியாது தம்பி. பிறகு எல்லாரும் எல்லாத்தையும் சண்டைக்கு வேண்டியிருக்கோம்.
ரைட், நன்றி சார். நம்ம இங்கேயே அரங்கத்திலேயே பார்க்கிறோம், மாற்று கருத்துக்கள் நிறைய இருக்கு.
நாங்களும் பொறுமையா தான் பண்ணிட்டு இருக்கோம்.